எல்லாரும் எந்தால போனாலும் தெரியலையே, கதவை பூட்டிட்டு ஒரு ஆளு வீட்டுக்குள்ள இல்ல. பசிக்கு எவ்வளவு நேரம் இப்படி வெளியே இருக்க? இவன் என்ன வெளியே உட்காந்துருக்கான்? இல்ல அல்ஜினு. ஆ என்னல பால் அந்தால எங்க வீட்லயே போட்டு வந்துட்டா, அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு நான் மறந்து வந்துட்டு மத்துக்க. அவன் நீ ஏன் வெளியே உட்காந்துருக்கா? உங்க வீட்டுல யாரும் இல்லையோ? ஆமல சாஜி, எங்க வீட்டுல யாருமே இல்ல. சாப்பிட்டுருக்க மாட்டல மத்தியானம் எங்க வீட்டுக்கு வாரி சாப்பிடுவோம். வேண்டாம் மாதிரி உங்க அம்மா ஏதாவது சொல்லுவாவில்ல. எங்க அம்மா ஒன்னு என்னைக்காவது யாசிருக்காவல, எப்பவுமே என்னையதான் ஏதாவது சத்தம் போடுவாள தவிர உன்னையும் ஒன்னும் சொல்ல மாட்டாவ. நீ வா சாப்பிடுவோம். சரி பாக்கேன் ஒரு பத்து நிமிஷம், அப்படியும் வரல அப்படின்னா வாரேன்னு. அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளதான் நீ சாப்பிட்டுட்டே வந்துடலாம்ல. வேண்டாம் சாஜி, மாதிரி ஏதாவது சொல்லிட்டு எடுப்பேன், எங்க அம்மா பயமா இருக்கு. சரி அப்ப பத்து நிமிஷம் பாத்துட்டு வா. ஆ
சரி வாங்க மாப்பிள்ள, உள்ள போவோம். ஆ வாய் வாய்.
இல்ல என்ன விளையாடி எல்லாம் முடிச்சிட்டு வந்தாச்சா?
போங்கம்மா, என்ன விட்டுட்டு எங்க போனீங்க?
நாங்க துணி கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வரோம்.
என்னை கூப்பிடே இல்ல, உங்க பாட்டுக்கு போயிட்டியே.
நீ வீட்ல இருக்கணும். அப்படி ஃப்ரெண்டு மாதிரி கூட கடந்து கிரிக்கெட் அடிக்க போனா நாங்க எப்படி வந்து தேட முடியும்? ஒண்ணு நான் காலையிலேயும் சொல்ல தானே செஞ்சேன் துணி எடுக்க போனேன்னு மாதிரி போயிருக்க உன் பாட்டுக்கு, அதான் சொல்லாம போனோம்.
ஆனால் நீங்க இப்படி இருக்க கூடாதுமே. சாஜின் வீட்டுக்கு தானே போவேன்னு தெரியும். ஒரு வார்த்தை அதுல இருந்து நீ கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. கார்ல எல்லாம் போயிருக்கேன். அன்னைக்கு கார்லாம் கொண்டு வந்திருக்கான். யாருக்கு கார் அது? எனக்கு துணி எடுத்தீங்களா?
நீ சாஜின் வீட்டுக்கு போயிருப்பேன்னு எனக்கு தெரியும். கொழுப்பெடுத்து போனவனே எதுக்கு கூப்பிடணும் தான் கூப்பிடாம இருந்தேன். துணி உனக்கு ஒன்றும் எடுக்கல.
வீட்டுக்குள்ள போய் பேசுவோம், வெளியே நின்னுட்டே பேசிட்டு இருப்பா. வீட திறந்து உள்ள போ.
வீடெல்லாம் பயங்கரமா டெக்கரேஷன் பண்ணிருக்கா. யார் பண்ணது?
நாங்க தான் சித்தி.
நீங்கன்னா நீ மட்டுமாமா?
இல்ல அவங்களும் நானும் பொம்மியும்.
ஆ பரவாயில்லையே, நல்லா பண்ணிருக்கு.
சரி உள்ள போவோம்.
வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வந்து இருங்க. சிந்து கொண்டா மக்களே, இந்த பையெல்லாம் அங்க ரூம்ல கொண்டு வச்சுறேன். அண்ணாங்க மாமி. வாங்க சித்தி, சித்தப்பா உட்காருங்க.
ஆ சரிமாக்கா, இதெல்லாம் நீ சொல்லே செய்யணும், நாங்க இருப்போம். நீ உட்காரு.
இல்ல சித்தி, நான் அங்க போய் காப்பி போடுறதுக்கு மாமி ஹெல்ப் பண்ணேன்னு.
இப்பதானே சாப்பிட்டு இருந்தா காப்பி எல்லாம் வேண்டாம் மைனியா.
ஆ வாரேன் சின்ன
காப்பி ஒண்ணும் போடண்டா,
ஆ ஆட்டு ஆட்டு. நீங்க சும்மா இருங்க. ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஒண்ணு வேண்டாமா.
சித்தப்பா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது போட்டு தந்துட்டு தான் இருப்பேன்.
நீ என்னது மக்கா நல்லா செய்வா, அதை ஏதாவது போட்டு எடுத்துட்டு வா.
எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் தெரியாது, ஏதோ வாய் பேத்துல தான் உண்டு. ஆனால் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது நல்ல ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி.
அண்ணி நானும் வரேன்.
ம் சின்ன பொண்ணு நல்ல பிள்ளை பத்தியா? எங்க இருந்துதான் உங்க அண்ணன் பிடிச்ச அவ்வளவு தெரியல.
எங்க அண்ணன் எங்க பிடிச்சான்? நான் சொன்ன சம்மந்தம்ல வேற நல்ல பிள்ளை எல்லாமே எப்படி இருக்கும்?
நீ சொன்ன சம்பந்தமா? எங்க இருந்துட்டி பார்த்தா பிள்ளைய?
ஒரு நாள் ஒரு கடையில துணி எடுக்க போனமாங்க. அப்ப இவங்க நின்னா, சரி நல்ல பிள்ளையா இருக்க, அதுக்கு முன்னாடி மைனி அண்ணன்னு சொல்லியிருந்தவ, என் ஆல்வினுக்கு ஏதாவது ஒரு நல்ல சம்மந்தம் இருந்தா பாருன்னு சொன்னாப்ல. பிள்ளை அழகா இருந்தோன்னு சரி இந்த பிள்ளையே பாக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். மாறி அந்த பிள்ளைகிட்ட வீட்டு அட்ரஸ் வாங்கணுமா, அந்த பிள்ளையும் சும்மா தான் கேட்காமனு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனான்.
ஆ
வீட்டுக்கு போன பிறகு பெரிய இதே இருந்து அவி வீடு பெரிய வீடுங்க, சரியான பணக்காரவிய. மாறி என்ன ஆயிட்டு தெரியுமா, அவி அப்பா தான் போலீஸ்காரரு, அவர் இந்த டிராபிக் போலீஸா. நாங்க வர வழியில ஒரு ஸ்கூட்டில நாலஞ்சு பேர் வந்து அவர்கிட்ட மாட்டிட்டோம். எங்களுக்கு பொண்ணுக்கு அப்பா தான் இதுன்னு தெரியாதா? அப்படி பெரிய கதை உண்டு இவிய கதை.
நல்லா இருக்கடி கதையை கேட்க, வேற கதையை சொல்லு.
எங்க வர வழியில பொண்ணுக்கு அப்பாட்ட மாட்டியாச்சு. பொண்ணு பக்கத்துக்கு இங்க வர்றதுக்கு தான் நாங்க நாலு பேர் ஸ்கூட்டில வந்தது. அப்ப அவர் நிறுத்தினாரா, நாங்க அவர்கிட்ட இது ரெண்டு மிக்கி கொடுத்துட்டு ஓடி வந்தாச்சு. இங்க வந்து பொண்ணு பக்கத்துக்கு வீட்டுல இருந்தாச்சு. அவர் வாராரு. வந்தவரை பார்த்தோன்னே செம பயமா பயந்தாச்சு. சரி இவரு நம்மளை ஏதாவது சொல்லுவார் போலயே, ஐயோ நம்மளை பிடிக்கதான் வந்துட்டாருன்னு நினைச்சா பார்த்தா அதுதான் பொண்ணுக்கு அப்பாயான். அதுக்கு பிறகு விஷயமே தெரிஞ்சு
ஆஹ் இவ்வளவு தெரிஞ்ச பிறகு என்ன நீயாக்கு பொண்ணு கொடுத்தாவ?
மாறி அப்படி இப்படின்னு பேசி சமாளிச்சு ராணியை காலம் எங்க கூட வந்தவளாம். அந்த எப்படியோ பொண்ணு வந்தாச்சு.
ஆஹ் நல்ல கதையா தான் இருக்குன்னு. இதெல்லாம் சிந்துக்கு தெரியுமா?
தெரியுமான்னு தெரியலங்க, நான் இதுவரை சொன்னதில்ல, தெரிஞ்சிருக்காது.
ரியா, லியா ரெண்டு பேரும் வாங்க விளையாட.
மக்களே, நாங்க இப்ப வீட்டுக்கு போயிருவோம்.
போனது வரை விளையாடு மாமா.
சரி சரி கூட்டிட்டு போ.
ஆ ஆ சரி மக்களே போ.
என்ன சின்ன பொண்ணு பரவாயில்லையே, எங்க போனாலும் கேட்டுட்டு தான் போகணும்.
ஆமாங்க அப்படிதான் சொல்லி வச்சிருக்கேன். இதாவது நம்ம குடும்பம் மாதிரி தெரியாத வீடு வெளிலாம் யாராவது கூப்பிட்டாவன்னு சொல்லிட்டு பேரப்படாதுல, அதான் யாரு கூப்பிட்டாலும் அம்மிட்ட போகட்டான்னு கேட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி வச்சிருக்கேன் பார்த்துடுங்க.
ஆமா ஆமா சின்ன பொண்ணு, இப்போ உள்ள காலத்துல எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வர்றது பெரிய கஷ்டமா இருக்கு பத்துக்க. அதனால பிள்ளைகளுக்கு எப்பவுமே அப்படி சொல்லி கொடுத்தே வள.
ஆமாம்மா, வேற யார் எது தந்தாலும் அம்மாட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரவே அது தரவே இது தரவே தெரிஞ்சவைதான் சொல்லிட்டு எதையும் சாப்பிடக்கூடாது. அம்மாட்ட வந்து கேட்டுட்டு சாப்பிடலாமா அம்மான்னு சொல்லி கேட்டுட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஆஹ் நல்ல பழக்கம் தான் சின்ன பொண்ணு.
சித்தப்பா இந்தாங்க, என் கையால போட்ட லெமன் ஜூஸ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
ஆமாக்கா. எம்மா கரெக்டா எனக்கு பிடிச்சதை கொண்டு வந்திருக்கால. நான் அங்க ஹோட்டல் வச்சு நினைச்சு லெமன் ஜூஸ் சொல்லுவோமான்னு, ஆனாலும் விலை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சொல்லிடுவானேன்னு தான் வாங்கி முட்டிட்டு இருந்தேன். புள்ள அழகு போல போட்டு இருந்துட்டால.
நான் தான் சைக்காலஜி படிச்சிருக்கேனே, ஒருத்தங்க மனசுல என்ன யோசிக்காங்கன்னு எனக்கு முதல்ல தெரியும்.
உண்மைக்கா?
இல்ல இல்ல சும்மா சொன்னேன். வீட்ல இருந்தது இந்த ஒண்ணுதான், அதான் இதை போட்டுட்டு வந்தேன்.
நானும் உண்மையோன்னு நினைச்சிட்டேன். நல்லா துரு துருன்னு பேசியா.
ம் அப்படிதானே பேசணும். மாதிரி சும்மா ஊன்னு இருந்தா நல்லா இருக்கும் சோப்பலைங்க மாதிரி.
அதான் அதான் பேசு மக்களே.
சித்தி உங்களுக்கு வேண்டாம்ல, இது எனக்கு தான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
என்ன இப்படி கேக்கா? சித்தப்பாக்கு மட்டும் தானே
ஆமா நீங்க தானே சொன்னீங்க வேண்டான்னு.
லெமன் ஜூஸ்னா எனக்கு வேணுமே, எனக்கு நல்லா பிடிக்கும்.
ம் அதுவும் எனக்கு தெரியும், அதுக்கு தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன்.
நல்ல பியாச கத்துக்கிட்டா.
அம்மா திடீர்னு ஞாபகம் வந்து சின்ன பொண்ணு, அம்மா வீட்டுல தானே இருப்பா உங்க அம்மா?
ஆமாங்க, நம்ம வீட்டுலதான் இருக்கவ.
அவங்களுக்கு நீ துணி எடுத்தியா?
ஐயே இல்லையே, எடுக்கணும்னு நினைச்சு அவி வேண்டாம் தான் சொன்னவ. ஆனால் ஒண்ணு எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தே லாஸ்ட் மறந்துட்டே இந்த பிள்ளைகளுக்கு துணி எடுத்துட்டு இருந்ததுல.
எடுக்கலையா போ?
ஆமாங்க எடுக்கல.
சரி சாயங்காலம் அது போய் எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ ஆமா.
சித்தப்பா குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் அதான் குடிக்கேன்.
எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
ஏன் சித்தி சிரிக்கிறிய? குடிங்க.
ஒண்ணு இல்லம்மா, குடிக்கும்.
நான் நிக்கிறதுனால நீங்க சிரிச்சுட்டே இருக்கிறீங்க. எவ்வளவு டேஸ்டா போட்டு தந்திருக்கேன், குடிங்க, நான் போறேன்னு.
ஆ சரி பண்ணி போ போ.
என்ன சின்ன பொண்ணா இதை எப்படி குடிக்கிறதுக்கு? எலுமிச்சையை போட சொன்னதுக்கு எலுமிச்சையை அரைச்சி உள்ள போட்டாலோ.
என்ன புளிப்பா இருக்கு பத்தியில. சரி என்ன செய்ய, குடிப்போம். போட்டு தந்துட்டல, மனசு சங்கடப்பட்டுறக்கூடாது.
வந்த முத நாளே வயித்த கலக்கி போய் பாத்ரூம்ல இருக்க போறேனா.
ஒண்ணும் செய்யாதுங்க, நல்லதுதான் புளிப்பு, உடம்புக்கு தேவைதானே, குடிங்க.
சின்ன பொண்ணுக்கு பேக் எங்க இருக்கு தெரியலையே, எடுத்து கொடுக்கணும் வட்ட. இது இல்ல, இதோ. மாமியா. ஆ என்னமாக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சின்ன பொண்ணுக்கு பேக் எங்க இருக்குல்ல, அதை விட்ட கொடுத்து விடணும்லாமா, அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கேன் பத்துக்கே எதுன்னு. அது இருக்கட்டும் மாமியா, இந்த பாட்டி இருக்கோ தெரியுமா, சின்ன பொண்ணு அத்தைக்கே வீட்டுல அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவங்க துணி எடுக்கலையே பார்த்துடுங்க. ஐயா அப்படியே துணி எடுக்கலையோ? நானும் கேக்கா நினைச்சேன் உங்க அம்மைக்கு எடுத்தியான்னு சொல்லி நானும் மறந்துட்டேன். இப்ப என்ன மாமி செய்யறதுக்கு? நம்மகிட்ட இருந்து ட்ரெஸ் ஏதாவது கொடுப்போமா? ஆமா ஆமா கொடுப்போமா மக்களே. என்கிட்ட ரெண்டு சேலை எடுத்திருக்க மத்தியா, அதுல ஒண்ணு நான் கொடுக்கேன்னு. நீங்க ஆசைப்பட்டுல மாமி எடுத்திருப்பிய, வேற என்கிட்ட நிறைய சேலை இருக்கு பார்த்துடுங்க புதுசு, அதுல ஏதாவது ஒண்ணு கொடுக்கட்டா? வான் சேலையெல்லாம் அவைய உடுப்பாவலாமா, கொஞ்சம் பாட்டி சேலை மாதிரி இருக்கதானே உடுப்பாவ. ஆசைப்பட்டு எடுத்த என்ன ஆசை, ஒரு நாள் உடுத்துட்டு இருந்தாலும் வைக்க போறோம். அதுக்கு என்னத்துக்கு நான் தான் அவிய உடுக்க மாதிரி சாரி எடுத்துருக்கேன் பத்துக்க. அதனால அந்த ரோஸை கொடுக்கேன், மாமனும் நானும் சேர்ந்து போடுறதுக்கு. அந்த இது இருக்கு தெரியுமா, அது அந்த பச்சை கலரு, அவரும் பச்சை தானே எடுத்திருக்காவ, அதனால நான் அதை வச்சுக்கிறேன். ரோஸ் கலரை கொடுக்க என்ன? ஆ சரி மாமி, அப்ப கொடுங்க. ஆ வா சேர்ந்து கொண்டு போவோம். ஏன் சேலை எதுல வச்சேன்? ஆ இதுல தான் இருக்கு. இதுதானே மாமி? ஆமா இதான் கொடுக்கலான் இருக்கேன் பத்துக்க. இது லேசா தானே பார்டர் இருக்கு, மாதிரி உள்ளேயும் பிளேனா தான் இருக்கு. இந்த மாதிரி தான் உடுப்பாவிய. ஆ சரி சரி. இந்த சேலையும் இந்த பேகும்.
ஒரு வழி எப்படியோ குடிச்சிட்டேமா.
ம் நல்ல புளிப்பா இருக்குல்ல வாயி.
ஆமா.
இது என்ன எங்க மைனி சேலை தூக்கிட்டு வரவ?
சின்ன பொண்ணு என்ன பிள்ளைகள் விளக்கு துணியும் வான் துணியும் இந்த பேக்கில் தான் இருக்குன்னு நான் வச்சுக்கேன்.
அதெல்லாம் சரிதான் மைனியோ. அது என்னது கையில உங்க சேலை தூக்கி போட்டு வரிய?
அதே உங்க அம்மைக்கு மக்கா கொடுத்துருந்தா அத்தைக்கு.
எங்க அம்மைக்கா?
ஆமா உங்க அம்மைக்கு துணி எடுக்காமலாம் இருந்திருக்கா?
சிந்து வந்து சொல்லிட்டாலோ.
சிந்து சொன்னதுனால இல்ல, இப்படி தெரிஞ்சிருந்தா நான் எடுத்துட்டு தான் வந்திருப்பேன்.
ஐயே வேண்டாம் மைனி, நான் வேற வாங்கிக்கிட்டேன்.
பேசாம இரு, நான் ரெண்டெண்ணா எடுத்திருக்கோம்ல, இது ஒண்ணு கொண்டு கொடு. புது சேலைலாம் என்கிட்ட நிறைய இருக்கதான் செய்வு.
அவியலே துணி எடுக்காண்டான்னு தான் சொன்னவ.
அவைய சொல்லிட்டேடப்பா, கொண்டு கொடுத்துருந்தேன் உள்ள வைக்கேன்.
ஆ சரி, இவ்வளவு சொல்றீல வைங்க.
என்ன
ஆ
ஜூஸ் குடிச்சிட்டீங்களா?
ஆ குடிச்சிட்டோம் குடிச்சிட்டோம், எப்படியோ கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டா?
இல்லமக்கா, இஷ்டப்பட்டுன்னு சொல்றதுக்கு பதிலா தெரியாம கஷ்டப்பட்டுட்டாவ. வாயை விடி அப்படிதான் அடிக்கடி கோளாறு. என்ன வாங்கிக்க, சூப்பரா இருந்ததுக்கு.
ஆ அதானே பார்த்தேன். கொண்டாங்க சித்தப்பா.
சரி மைனி, அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
கிளம்புறியோ?
ஆமா இனி வீட்டுக்கு போறேன், நேரம் ஆயிட்டலாம். மாதிரி ஆல்பின் வேற எங்களை கொண்டு விட்டுட்டு மாதிரி அந்த காரை எங்கேயோ ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கணும்னு வேற சொன்னான்.
ஆமா ஆமா, அவனுக்கு ஃப்ரெண்டுக்கார தானே வாங்கிட்டு வந்திருக்கான்.
இனி சீக்கிரம் நீங்கள் ஒரு கார் எடுங்க. இனி பிள்ளைகள் குட்டின்னு வந்த பிறகு சும்மா பைக்லயே போயிட்டு நடக்க முடியும்.
எடுக்கலாம் எடுக்கலாம், இப்போதைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு இங்கே வீட்டிலேயே ஏகப்பட்ட கடன் இருக்கலாம்.
அதெல்லாம் அடைச்சுக்கிடலாம். லோன் போட்டு ஒரு கார் எடுங்க, எடுத்தாத மாதிரி அடையும்.
ஆ பாப்போம் பாப்போம்.
என்ன சித்தி கிளம்பியாச்சா?
அவன் மக்கள் கிளம்ப வேண்டியதான், எங்க வீட்டுல கொண்டு எங்களை விட்டுறியா?
ஆ சரி விட்டுறேன்.
எத்தேன்னாங்க?
ஐயா இது எதுக்கு? எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஆமா வேண்டாம் தம்பி, வாங்கிக்கிடுங்க சித்தி, நான் தாரம்ல.
எதுக்கு மக்கா இப்படி தாரா? எனக்கு ஒண்ணு வேண்டாம், எங்களுக்கு இருக்கதான் செய்வு.
கிறிஸ்துமஸ் வருவல, போன கிறிஸ்துமஸ்க்கு கேக் வாங்கிட்டு வந்தேன். இந்த கிறிஸ்துமஸ்க்கு தலை கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லிட்டு அங்க எங்க மாமனார் வீட்டுக்கு போயிருவேன். அதனால உங்களுக்கு ஒன்றும் வாங்கி தர முடியாதுல, அதான் இதுல கேக் வாங்கிடுங்க, மாதிரி சிக்கன்லாம் எடுத்து சாப்பிடுங்கன்னு. Happy Christmas.
ஐயே மக்கா நீயே பாவம்.
என்ன பாவம், நான் என்கிட்ட நிறைய இருந்தா இன்னும் நிறைய செய்யதான் செய்வேன். ஆனா இந்த தடவை கொஞ்சம் பணம் இதா இருக்கு பார்த்துடுங்க. அடுத்த வருஷம்லாம் இன்னும் நிறைய வந்தா நிறைய செய்வேனே. ப்ரேயர் பண்ணிக்கோங்க எனக்காண்டி, நல்ல வேலை கிடைக்கணும்னு.
கண்டிப்பா கடவுளுக்கு ஆசீர்வாதம் உனக்கு இருக்கு மக்களே. நான் கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கிடுவேன். இப்படி எல்லாம் ஹெல்ப் பண்றீங்க எங்களுக்கு.
ம் எனக்காண்டி ப்ரேயர் மட்டும் நீங்க பண்ணா போதும், நான் தரக்கூடிய ரூபாயை வாங்க பிடிங்க.
ஆ சரி மக்களே, வாங்கிக்கிட்டேன்.
சித்தி சித்தப்பா ரெண்டு பேருக்கும் மெரி கிறிஸ்மஸ்.
Thank you மக்களே, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், எல்லா வளமும் வச்சு.
Thank you. சின்ன பொண்ணு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ஆ உங்களுக்கு இந்த மைனியா? அண்ணன் எங்க?
அது எங்க பாத்ரூம்ல கிடக்கா பாத்துக்க.
அப்படியா? அண்ணன்டையும் சொல்றீங்களா? அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு ஃபோன் பண்ணி அண்ணனுக்கு.
ஆ சரிம்மா, அப்ப போயிட்டு வா.
போயிட்டு வரேக்கா.
ஆ சரி போயிட்டு வாங்க.
சிந்து கொண்டு விட்டுட்டு வந்துறேன்னு. எம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா.
ஆ
ஐயே பிள்ளையில கூப்பிடாம போறேன், உள்ளதான் பொம்மி கூட்டிட்டு போனா. மக்களே ரியா லியா
கூப்பிடாத பாருங்க, நெட்டவள்ளி குட்டவள்ளி அழகா கூப்பிடு. ஏன் நெட்டவள்ளி குட்டவள்ளி நெட்டவள்ளிம்மா
சித்தப்பா கொஞ்சம் சித்தி மூஞ்ச பாருங்க.
பார்க்க மாட்டேன், கோவத்துல தான் இருப்பான்னு தெரியும்.
தெரியல மாறி எதுக்கு இப்படி கூப்பிட்டு நடக்கிறிய?
உன்னையும் கோவத்துல பார்க்க அவ்வளவு அழகா இருக்குமா, அதான் அப்படி கூப்பிடி.
நீங்க ஒண்ணு கூப்பிடாண்டா.
கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன், நான் போய் கூட்டிட்டு வரேன். நீங்க சண்டை போடுங்க, நான் கொண்டு கப்ப உள்ள வச்சுட்டு வரேன்.
என்ன அழகா ரியா லியான்னு பேர் வச்சிருக்கேன். சும்மா நெட்ட வழி குட்ட வழி எங்கேயாவது நீ கூட்டிய அவ்வளவுதான் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் பியார் அப்படி நம்ம வச்சிருந்து நீ ரியா குய்யான்னு ஏதோ வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து யாசிட்டு இருக்கா.
எங்க பேசாம இருந்துக்கிடுங்க.
சரி சரின்னு கூப்பிட மாட்டேன்னு.
அந்த பையன் வந்துட்டீங்களா மக்களே? போமா.
என்ன கிளம்பியாச்சு மாப்பிள? ஆமா மச்சான் போயிட்டு வரேன். ஆ சரி சரி, மெரி கிறிஸ்மஸ். ஆ மெரி கிறிஸ்மஸ்.
என்ன போயிட்டு வரேன்னு?
ஆ சரிம்மா போயிட்டு வா.
சின்ன பொண்ணு பிள்ளைகளுக்கு கேக் ஏதாவது வாங்கி விடு.
ஆ சரி மைனி, கண்டிப்பா.
ஆ போயிட்டு வாங்க. பாய் சித்தி, பாய் சித்தப்பா, பாய் குட்டி.
ஆ பாய் பாய்.
விஜய் என் ஃப்ரெண்டு ராஜனை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏங்க இப்போ எதுக்கு?
ரொம்ப பாவப்பட்ட ஃபேமிலி இல்லாமா, அதான் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வாரேன். நாளைக்கு வேற கிறிஸ்மஸா, அதனால இந்த பிள்ளைகள் துணி எடுத்துச்சோ என்னதோ தெரியல, அதான் ஏதாவது வாங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வரேன்னு.
ஆ நானும் வரட்டேன். அவன் பொண்டாட்டி சுதாவையும் கொஞ்சம் பார்த்து பேசணும்னு நினைச்சேன். பாவம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பான்னு ரெண்டேரம் வேலையும் இல்லாமல் இருக்கு பிள்ளைகள் பாவம்.
ஆமா விஜய், அப்ப வாரேன்னு வா.
சிந்து உள்ள இருந்துக்க மக்களே, அவன் வந்துடட்டுன்னு மாதிரி பொம்மி வீட்டில் தானே இருக்கா, உள்ள இருந்துக்கிடுவல்ல? ஆ இருந்துக்கிடுவேன் மாமி, நீங்க போயிட்டு வாங்க. ஆ நான் தான் ராஜன் வீட்டை போய் பார்த்துட்டு வரேனம்மா. ரொம்ப ஏழை ஃபேமிலி பார்த்துக்க, என் துணியும் எடுத்துருக்க மாட்டாவ, சாப்பாட்டு கூட சரியா வழி கிடையாது. சரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுமேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வரோனம்மா. ஆ சரி போயிட்டு வாங்க மாமி. ஆ எங்க வாங்க போ.
ஆ வா.
மாமி வீட்டுக்கு வந்த உடனே அது யாருன்னு கேட்டு அவங்களுக்கு எங்க அப்பாட்ட சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஹெல்ப் பண்ண சொல்லணும். பாவம்.